கடந்த 10 வருடங்களாக மழைக்காலங்களில் தவித்து வரும் திரு.வி.க நகர் மக்கள் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் உறங்காமல் இருட்டிலேயே தவித்து வருகின்றனர். இது இல்லாமல் கழிவுநீர் மற்றும் மழைநீர் சூழ்ந்து வீட்டுக்குள் உள்ளே வருவதால் பாம்பு, பல்லி, பெருக்கான் போன்ற விஷ ஜந்துக்களால் எங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டு வருகிறது என்று கூறி வருகின்றனர். கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோவை ஆலந்துறை அடுத்த செம்மேடு கிராம பகுதி அருகே உள்ள திரு.வி.க நகர் பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். கடந்த 10 வருடங்களாக அவ்வப்போது மழை வரும் காலங்களில் எங்களால் வீட்டுக்குள் இருக்க முடியவில்லை என்றும் மழைநீர் குடியிருப்பு பகுதி மற்றும் வீட்டுக்குள் கழிவு நீருடன் சூழ்ந்து கொண்டு உள்ளே வருவதால் மழை நீருக்குள் பாம்பு, பல்லி, பெருக்கான் போன்ற விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள் வருகிறது. இதனால் குழந்தைகள் மற்றும் பெரியோர்கள் பாதிக்கப்படுகின்றனர். ஒவ்வொரு முறையும் பேரூராட்சி நிர்வாகத்திடம் கூறியும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கவில்லை. இரவு நேரங்கள் மற்றும் மழை நேரங்களில் மழை வரும்போது நாங்கள் தூக்கமின்றி தவித்து வருகிறோம். பெரும்பாலான வீடுகள் கூரை மற்றும் ஓட்டு வீடுகளால் இருப்பதால் மழைநீர் உடனடியாக வீட்டுக்குள் புகுந்து விடுகிறது. இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்பகுதி மக்கள் திணறி வருகின்றனர். கருவாச்சி நிர்வாகத்திடம் பொதுமக்கள் குறை தீர்ப்பு கூட்டம், ஊர் பொதுக்கூட்டம் போன்ற நிகழ்வுகளில் மனுவாகவோ நேரடியாகவோ கூறியும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இருந்த போதிலும் மழைநீர் அதிகமாக வரும்போது அதை உறிஞ்சி ஆற்று பகுதிக்கு கொண்டு செல்ல ஒரு மோட்டார் அமைத்துள்ளனர். அதுவும் மழை பெய்யும் நேரத்தில் சரியாக வேலை செய்யாததால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கிறது என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்போது மழைக்காலங்களில் நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அத்திப்பட்டி கிராமம் போல செம்மேடு கிராம பகுதியில் இருந்து விலகி இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம் என்று அப்பகுதி மக்கள் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர். உடனடியாக காலம் தாழ்த்தாமல் திரு.வி.க நகர் பகுதி மக்களாகிய எங்களுக்கு மழைநீர் புகாமல் வீட்டுக்குள் வராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
இப்படியாடா எடுப்பாங்க.